அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வாக்குத்தத்தங்களை, தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு சில ஆலோசனைகளை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அதுல முதலாவது எடுத்துக்கொள்ளுங்கள். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துக்கு நேராக பரிசுத்த வேதாகமத்தை கொஞ்சம் வேகமாக திருப்பிக் கொள்ளுங்கள். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அதனுடைய நூற்றி பதிமூன்றாம் வசனத்தின் முதல் பகுதியை ஒருவர் வாசியுங்கள்.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து,
எல்லாரும் பைபிள் எடுத்துட்டீங்களா? எல்லாரும் பைபிள் எடுத்துடுங்க. நூற்றி பதினாறு, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி பதிமூன்றாம் வசனம்.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து.
வீண் சிந்தைகளை நான் வெறுத்து போதும். அல்லேலூயா. அப்ப வீண் சிந்தை என்கிற அந்த கிளையை நான் முறித்து எப்பொழுது தூக்கி போடுகிறேனோ அப்பொழுதுதான் தேவனுடைய நன்மைகளை நான் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? நம்ம நல்லா பாட்டு பாடுவோம், நல்லா ஆராதிப்போம், நல்ல வசனத்தை கேட்போம். ஆனா சிந்தைக்குள்ள என்ன இருக்கும்? வீண் சிந்தைகள். அந்த வீணான சிந்தைகள் நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? வெளிப்பட்டு வர முடியாது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாது. அப்ப அந்த வீண் சிந்தைகளை நான் வெறுக்க பழகி கொள்ள வேண்டும். சில சிந்தைகளை நம்மை விட்டு அகற்றுவதற்கு கஷ்டமா தான் இருக்கும். சில மாமியார் எடுத்துக்கொண்டீங்கன்னா மருமகளை என்ன செய்யும்? எப்போதும் மருமக மேல என்ன செய்வாங்க? உங்களை சொல்லலாமா, நீங்கெல்லாம் தங்கம். அல்லேலூயா. நான் காமனா சொல்றேன். எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவாங்க. ஆனா அந்த மருமகளை மாத்திரம் மன்னிக்கிறது மாத்திரம் என்ன செய்ய மாட்டாங்க. அப்படி எங்க ஊர்ல நிறைய மாமியார்கள் எனக்கு தெரியும். ஏன்னா மருமகள் வந்து மாமியார் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி என்னிடத்துல ஜெபிக்க வந்திருப்பார்கள். ஆனால் என்னிடத்துல மருமகள் வந்தது மாமியாருக்கு தெரியாது. இப்ப மாமியார் ஒரு ஜெப குறிப்பு சொல்லுவாங்க, அவ வந்ததுல இருந்து சரியில்லை, அவ ரட்சிக்கப்படுவதற்காக ஜெபம் பண்ணுங்க ஐயாம்பாங்க. புரியுதா இல்லையா? எதை வேணாலும் மன்னித்து விடுவார்கள். ஆனா மருமகளை என்ன செய்ய மாட்டாங்க? மன்னிக்க மாட்டாங்க. எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவாங்க, சில பகையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எதை வேணாலும் விட்டுருவாங்க, சில பாவத்தை பிடிச்சு கொண்டு இருப்பாங்க. வீணான சிந்தைகள், வீணான சிந்தையில அந்த வைராக்கியம், சிந்தையில அந்த கோபம், சிந்தையில அந்த கசப்பு, சிந்தையில அந்த எரிச்சல், சிந்தையில அந்த குரோதம். இதை குறித்து நீ இன்னும் நல்லா பார்க்கணும்னா வீட்டில் போய் பாருங்க. கலாத்தியர் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வீணான சிந்தைகள், பகை, செத்தால என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன். அந்த சிந்தையை நம்மை விட்டு அப்புறப்படுத்தும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அல்லேலூயா.
அவனை நான் மன்னிக்கவே மாட்டேன். அவன் மன்னிக்கிற காரியமா செய்திருக்கிறான், அவன் செய்த காரியம் மன்னிக்கிற காரியமா, செத்தால மன்னிக்க மாட்டேன். நாம் என்னைக்கு அந்த சிந்தையை மாற்றி மன்னிக்கிற சிந்தை நமக்குள்ளே வருகிறதோ அன்னைக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தம் பரிபூர்ணமாய் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட்டு வரும். அல்லேலூயா. நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். நாம் பிறரை ஆசீர்வாதத்தின் வழியிலே நடத்தக்கூடியவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். அந்த சிந்தை மாறணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்டதான கசப்பான சிந்தைகள், கோபம், எரிச்சல். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவிசுவாசமான சிந்தைகளாக இருக்கும். சபை இது நடக்குமா, நம்ம வாழ்க்கையில எங்க நம்மெல்லாம் உருப்பட போறோம், நம்ம வாழ்க்கையில என்னைக்கு இந்த விடுதலை வரப்போகுது, நம்ம வாழ்க்கையில என்னைக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது, என்னைக்கு நாமெல்லாம் ஆசீர்வாதத்தை பெறப்போகிறோம், நமக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, இப்படியே சில பேர் சொல்லிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. என்ன வார்த்தை அப்படின்னா, இந்த சவம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. இது எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கே தெரியல. சவம் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? செத்தப்பாடி. அழகா சொல்றீங்க அம்மா, செத்தப்பாடி. நூத்துக்கு முந்நூறு வாட்டி என்ன செய்வாங்க? சவம் வந்ததும் சரியில்லை, சவம் வாச்சதும் சரியில்லை, சவம் நம்மெல்லாம் என்னைக்கு உருப்பட, சவம் இதெல்லாம் என்னைக்கு விளங்க, என்னைக்கு இதெல்லாம் மாறும், இப்படியே நம்ம பேசி பேசி இந்த சிந்தை முழுவதும் அவிசுவாசமான சிந்தைகள். இதெல்லாம் நம்மளை விட்டு என்ன செஞ்சிடணும்? வெட்டி எறியணும். அவிசுவாசமான சிந்தைகளை வெட்டி எறியணும். அப்படி வெட்டி எறியும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும்? ஒரு புதிய ஒரு வெளிச்சத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிங்க. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிங்க. எரேமியா நான்கு பதினான்கை வாசியுங்கள்.
எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படி
எருசலேமே, நீ ரட்சிக்க, அதாவது நீங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு, என்ன பிரச்சனைக்குள் நீங்கள் இருந்தாலும், என்ன போராட்டத்துக்குள்ள இருந்தாலும், எப்பேற்பட்டதான நெருக்கத்துக்குள்ள இருந்தாலும் நீங்கள் விடுவிக்கும்படிக்கு. எருசலேம் அப்படின்னா நாம தான் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தரை ஆராதிக்கிற நீங்களும் நானும், நீங்களும் நானும் விடுவிக்கப்படும்படிக்கு. வாசிங்க.
உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு.
உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு, எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும்.
எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும்.
அக்கிரம சிந்தை, அக்கிரம எண்ணங்கள், பழி வாங்குகிற எண்ணங்கள், கோபத்தின் எண்ணங்கள், மன்னிக்காத எண்ணங்கள் எந்த மட்டுமோ இருதயத்திலே தங்கும். ஏன்னா சிந்தை எங்க தான் வருது? இங்க இருந்தா உருவாகுது. அல்லேலூயா. இதை வந்து நாம கழுவப்படணும். எந்த மட்டும் நீ இப்படி இருப்ப அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். நம்ம ரட்சிக்கப்பட வேண்டுமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய நன்மைகளை உண்டு பண்ண வேண்டுமானால், இதுவரைக்கும் கண்டிராத ஒரு மேன்மைகளை, இதுவரைக்கும் கண்டிராத ஒரு அற்புதங்களை, இதுவரைக்கும் கண்டிராத ஒரு அற்புதத்தின் வெளிப்பாட்டை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்டு நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் காணப்பட வேண்டுமானால் நம்முடைய இருதயம் தேவையில்லாத சிந்தைகள் அகர கழுவப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா.
ஆமா, பாவத்தில் வாழக்கூடிய பிள்ளைகளை என்ன செய்ய முடியாது? தேவன் ஆசீர்வதிக்க முடியாது. பாவ சிந்தையோடு கூட நம்ம டிராவல் பண்ணும்போது கர்த்தர் என்ன செய்ய முடியாது? ஒரு பழைய பாட்டு இருக்கு, பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் மடிந்தீடு. நல்லா கையை தட்டி பாடுங்க. பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில், ஆமே, நானோ பரலோகத்தில் நாளும் பாடல் பாடிடுவேன். நானோ பரலோகத்தில் நாளும் பாடல் பாடிடுவேன். என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். என்னில் வாழும் இயேசுவோடு என்றும். ஓ சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை முற்றும் என்னை, சந்தோஷம் என்னில் பொங்குதே.